வணக்கம், நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து முக்கியமான பதிவு. எதுக்கு இந்த வீடியோ முக்கியமான பதிவு அப்படின்றத நீங்கள் மனசில் கேள்வியை எழுப்புவீங்க. என்ன காரணம் அப்படின்னீங்கன்னா, அதாவது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மத்திய அரசு, அதாவது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மத்திய அரசு மும்மொழி கொள்கை தமிழகத்தில் வந்து ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ் இந்த மும்மொழி கொள்கைகளை வந்து கொண்டு வரணும் அப்படின்றதில் தீர்மானமாக இது பண்ணியிருக்காங்க. இதை வந்து இப்போ ஆளுங்கட்சி தமிழக திமுக வந்து மறுக்கிறது. ஆனால் இந்த மும்மொழி கொள்கையை வந்து மாணவர்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. சரி, இந்த இன்ஸ்டாகிராமில், சமூக வலைதளம் இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு லேடி, அதாவது ஒரு தாய்க்குளம், மதுரையை சேர்ந்த ஒரு தாய்க்குளம், அது வந்து பெரியார் கொள்கையை பின்பற்றும் போல. அது நீ உன் கொள்கைனா உங்கள் ஒன்றளவில் வச்சுக்கிறணும். இந்துவை சொல்லி நீ விளம்பரத்துக்கும் இது பண்ணுறதுக்கும் நீ இது பண்ணக்கூடாது. இதை பாருங்கள்.
ஐயா, நான் கேக்குறேன், இந்தியாங்கிறது பல மொழிகளோட அருங்காட்சியகம், மதச்சார்பற்ற நாடு. இதுதான் இந்தியாக்குரிய அழகே. வடநாட்டுக்காரனாலே ஹிந்தி மட்டும்தான் பேசுவான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குனதே ஒரு பெரிய சர்வாதிகாரம் தான். இங்க பீகார் இருக்கு, குஜராத் இருக்கு, ராஜஸ்தான் இருக்கு, பஞ்சாபி இருக்கு, கொங்கணி இருக்கு, பெங்காலி இருக்கு, மராத்தி இருக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான லாங்குவேஜ் இருக்கு. இதெல்லாம் இப்ப எங்க போச்சு? நீங்க மூணாவது ஒரு லாங்குவேஜ் கொண்டு வரேன்னு சொல்லி அந்தந்த மாநிலத்து பிள்ளைங்களை அவங்கவுங்க லாங்குவேஜ் கத்துக்க விடாம பண்ணி இப்ப அவங்க லாங்குவேஜே அழிஞ்சு போற நிலைமைக்கு வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இது நடக்கவே நடக்காது. ஆங்கிலம்ன்ற வேற ஒரு மொழியை திணிச்சது மூலமா எங்க பிள்ளைங்க எத்தனையோ பேர் பள்ளிகளை இடைநிறுத்தம் பண்ணி தன்னோட வாழ்க்கையவே இழந்திருக்காங்க. சாதாரண ஒரு குடிசை வீட்டுல இருக்கிற பிள்ளைய அடிப்படை கல்வியை கத்துக்க வச்சு ஆரம்ப கல்வியை முடிச்சு உயர்கல்விக்கு போக வைக்கிறது தான் எங்களோட இலக்கு. அப்படித்தான் தமிழ்நாட்டோட கல்வி தரத்தை கடந்த 60 வருஷமா ரெண்டு ஆட்சி மாறி மாறி இந்த அளவுக்கு ஏற்றி வச்சிருக்கு. தமிழ்நாட்டோட லிட்ரஸியை கம்பேர் பண்றதுக்கு சில பேர் கேரளாவோட கம்பேர் பண்ணுவாங்க. ஆனா பாவீங்களா, கேரளாவோட பாப்புலேஷன் வெறும் 4 கோடி, தமிழ்நாட்டோட பாப்புலேஷன் 8 கோடி. 4 கோடி பாப்புலேஷன் இருக்கிற கேரளா 100% லிட்ரஸி எட்டுனது பெரிய ஆச்சரியமான்னு தெரியாது. ஆனா 8 கோடி பாப்புலேஷன் இருக்கிற தமிழ்நாடு 90% லிட்ரஸி எட்ட போகுது. கேரளாக்காரங்க மேற்படிப்புக்கும் தமிழ்நாடு தேடி தான் வருவாங்க, வேலை வாய்ப்புக்காகவும் சென்னை தேடி தான் வருவாங்க. 100% கல்வி அறிவு இருக்கிற மாநிலம்னு பேர் வாங்கின கேரளா ஒண்ணும் இந்தியாவோட மருத்துவ தலைநகரம்னு பேர் வாங்கல, எங்க சென்னை தான் பேர் வாங்குச்சு.
சரி, பார்த்துருப்பீங்களா வீடியோவை? அம்மா வந்து தாய்க்குளம் வந்து எப்படி பேசியிருக்கு அப்படின்னு. அதாவது வந்து தமிழை கற்றுக்கிட்டு, ஸோ இந்த இங்கிலீஷ் வந்ததுனால இங்கிலீஷ் கற்றுக்கிற முடியாதனால இடைநிறுத்தம் பண்ணிட்டாங்களாம். அதாவது வந்து படிக்காமையே இடைநிறுத்தம் பண்ணிட்டாங்களாம். என்னம்மான்னு புறாடு விடுற? எத்தனை பேர் நல்லா இங்கிலீஷ் படித்து நல்லா கலெக்டராக இருக்காங்க, போலீஸ் உத்தியோகத்தில் இருக்காங்க, அனைத்து துறையிலுமே உத்தியோகத்துக்கு போயிருக்காங்க. நீ வாட்டுக்கு ஒரு இன்ஸ்டாகிராமில் நீ வாட்டுக்கு வள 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 கொல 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 கொலன்னு பேசிக்கிட்டு, நீ வந்து இந்த அம்மா வந்து அப்படியே என்ன பண்ண தெரியுமா?
ஏதாவது ஒரு ஆப்பு, ஆப்புக்கிட்ட காசை வாங்குதா வாங்கலையா என்னன்னு தெரியல, வாங்கியிருக்கான். வாங்கிக்கிட்டு அது நல்லதா கெட்டதா அந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, நீங்கள் இது பண்ணிக்கோங்க, நீங்கள் இது இது பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மக்களுக்கு பயன்படுற மாதிரி கிடையவே கிடையாது. அதை வந்து ஒரு நீங்கள் சுய சம்பாத்தியத்துக்கும் நீ விளம்பரம் பண்ணுறதுக்கும், நீ இப்போ நீ உன்னுடைய இது நீ விளம்பரம் பண்ண நீ இது ஒன்று. ஆனால் நீ பொதுவான கருத்துக்கு வந்துட்ட, பொதுவானதுக்கு வந்திருக்க. நீ என்ன சொல்கிற? நீ தமிழ் ஹிந்தி வேணாம், ஹிந்தி வேணாம்ன்ற. ஹிந்தி கண்டிப்பாக வேணும், எல்லா மொழியுமே வேணும். இந்தியாவில் தான் இருக்குது. எங்கே இருக்குது? இந்தியாவில் நம்ம பாரத நாட்டில் தானே இருக்குது. இந்தி மொழி எங்கே இருக்குது? நம்ம பாரத நாட்டில் தான் இருக்குது. அதனால் அனைத்து மொழி, இப்போ மலையாளம், கேரளாவில் வந்து மலையாளி, கன்னடா, தெலுங்கானா, அனைத்து மொழியுமே வந்து மாணவர்கள் கற்றுக்கிறது எவ்வளவு நல்லது. அனைத்து மொழியுமே இப்போ இவங்க மத்திய அரசு வந்து கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா அனைத்து மொழியுமே கொண்டு வந்துடணும். அனைத்து நம்ம பாரத நாடு இந்தியாவில் வந்து அனைத்து மொழியுமே இருக்குது. அந்த அனைத்து மொழியுமே கல்வியை கொண்டு வரணும். மும்மொழியை வந்து எதுக்குறான் இந்த அம்மா? வரலாறே தெரியாமல் பேசுது இந்த தாய்க்குளம். பாரதியார் தெருவில், வடிவேல் தெருவில் இருந்துக்கிட்டு இப்போ வரலாறே தெரியாமல், வரலாறு தெரியுமா உனக்கு? சும்மா வந்து சொல்கிற பேச்சையும் கேட்டுக்கிட்டு, எவ்வளோ தூண்டி விடுற பேச்சை கேட்டுக்கிட்டு வரலாறு தெரியாமல் பேசுறது. நானே இது இது இந்த அம்மா வந்து இந்த தாய்க்குளம் வந்து பதிவு போட்டுக்கிறக்கப்பே நான் சொல்லிட்டேன். எப்படி இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி வரலாறு தெரியாமல் போட்டுக்கிறக்கப்ப நான் கமெண்ட் பண்ணுறேன், நீ வரலாறு தெரியாமல் பேசாதம்மா, உன் சுயநலத்துக்காக வந்து ஏதாவது ஒரு ஆப்பு இது டவுன்லோட் பண்ணுங்க, இது பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு சொல்லி கமெண்ட் போட்டதுக்கு நீ என்னைய எதுக்கு பிளாக் பண்ணுற? அப்போ உன்கிட்ட என்ன விஷயம் இருக்குது? நீ என்னை பிளாக் பண்ணுற அளவுக்கு, அதாவது அந்த கமெண்ட் பண்ணுற இதவே க்ளோஸ் பண்ணியிருக்கு, பிளாக் பண்ணியிருக்கு. நான் கமெண்ட் பண்ண அடுத்தடுத்து வீடியோ போடுறப்ப வந்து நம்ம கமெண்ட் பண்ணுறோம், அப்போ வந்து அதை பிளாக் பண்ணியிருக்கு. அப்போ நீ என்னை பிளாக் பண்ணுறேன்னா நாங்கள் கேள்வி வைக்கிறோம், நீ பிளாக் பண்ணுறேன்னா அப்போ உன் நிலைமை என்ன? உன் மண்டையில் என்ன ஏறுது? உனக்கு தேவை பணம். நீ என்ன படிச்சிருக்க? நீ இங்கிலீஷ் தெரியாமையா நீ இன்ஸ்டாகிராம்லையா யூடியூப்லையா சம்பாதிக்கிறா? அது என்ன நான் தெரியணும் தெரியும்ல. இங்கிலீஷ் தெரிஞ்சாத்தே உள்ளே போய் மானிகேஷன் பண்ணனா அது வருமானம் வர்றதுக்கு என்னென்ன இது பண்ணணும் அப்படின்ற இங்கிலீஷில் போனாத்தே ஓகே கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து நீ படிச்சிருக்க. அப்போ நீ மட்டும் படிப்ப, மற்ற ஆள் பூரா கேன பையனா போயிடணுமா?
மாணவர்கள் மாணவிகள் பூரா கணப்பையனா போயிருந்தோமா, முட்டாளாக போயிருந்தோம். இதனால தான் தமிழ் மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒட்டுமொத்த அகமுடையர் சமுதாய இளைஞர்களும் மாணவர்களும் தெரிஞ்சுக்கோங்க. நான் சமுதாயத்துக்காக பேசுகிறேன், தமிழ் குடி உறவுகளுக்காக பேசுகிறேன். ஏன்னா நம்ம வந்து எல்லா மொழியும் கற்றுக்கிறதுனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் தெரியுமா? நம்ம மொழி இப்போ வெளியில் போகிறோம், ஆந்திரா போகிறோம், அதைத்தான் சொல்கிறேன், தமிழ்நாடு விட்டு வெளியில் போகிறோம். சரி, இங்கே இருக்க ஒன்றும் இல்லை, பக்கத்து மாநிலத்தில் கேரளாவுக்கு போகிறேன். அந்த மலையை பேசுகிறப்ப வந்து நம்ம பேச முடியாது, திக்கு முக்காடுவோம். அவங்க என்ன பேசுகிறாங்க, நம்ம என்ன பேசுகிறோம், திக்கு முக்காடுவோம். எப்படி இருந்தாலும் டூருக்கு போவோம்ல, ஆலிப்பி போவோம், மூணாறு போவோம், மூணாறு போகாமல் இருப்போமா? அதனால வந்து எல்லா மொழியும் நம்மளுக்கு தேவை. அதே மாதிரி வந்து ஆந்திரா போகிறோம், திருப்பதி போகாமல் இருப்போமா? அது என்ன பேசுகிற, ஹிந்தியில் பேசுகிறது தெரிய வேணாமா? என்ன உங்களுக்கு இந்த தமிழக அரசு அதான் இந்த வந்து திமுக இதுக்கு வந்து இந்த பெரியார் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிருப்பாங்க. கோயிலுக்கு முன்னாடி வந்து சிலையை வச்சுக்கிட்டு தெய்வத்தை நம்பாத அது இதுன்னு இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? எங்கள் நம்பிக்கைடா, எங்களுடைய பாரம்பரியம். யாரு நினச்ச எங்கள் முப்பாட்டேன் மாமன்னர் மருதுவாண்டியர்கள்லாம் ஒரு கோயிலுக்காகவே உயிர் தியாகம் செய்தவர்கள். காளையார் கோயிலுக்காக சிவபெருமான் பக்தர்கள். அவங்க அப்படிப்பட்டவங்க கோயிலுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள். கோயிலை பிரிட்டிஷ் அரசாங்கம் தகர்த்தணும்னு சொல்றேன், அதுவும் சூழ்ச்சினால தகர்த்தணும்னு சொன்னதுக்கு உயிர் விட்டவங்களா. அப்படிப்பட்டவங்க தமிழ் பாரம்பரியத்தில் வந்து அவங்களுக்கு என்ன அனைத்து மொழியுமே இது தெரியாமையா இருந்துச்சு? வேலுநாச்சியாருக்கு அனைத்து மொழியுமே தெரியாமையா இருந்துச்சு? இந்த அம்மா அப்படியே பீலா விடுதே, வேலுநாச்சியாருக்கு அல்ல அனைத்து மொழியுமே தெரியும் தெரியுமா? அதனால வந்து இந்தியாவில் தான் இருக்கு. நீ அண்டைய நாட்டில் இங்கிலீஷை ஏற்றுக்கிற, நீ இங்கிலீஷை ஏற்றுக்கிற, ஆனால் நம்ம பாரத நாட்டில் இந்தியாவில் இருக்கிற மொழியை ஏற்றுக்கிற மாட்டீங்க. இதெல்லாம் அரசியல் நாடகம். அதனால் வந்து இந்த அம்மாவுக்கு தாய்களாம் இதெல்லாம் வந்து பெருமா. நான் வந்து ஒரு அகமுடையரா, ஒரு தமிழனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து ரொம்ப வரவேற்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்தியா பாதுகாப்பாக இருக்குன்னா நரேந்திர மோடிஜி அவர்கள், யோகிநாத், அமித்ஷா போன்ற நபர்கள்னால தான். அதனால் வந்து தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் சமூக வலைதளங்களை இந்த மாதிரி நீங்கள் சுயமாக சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாதிரி மக்களை வந்து திசை திருப்ப வேணாம், மக்களை ஏமாந்து போகாதீங்க. நமக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்க கல்வியிலையும் சரி, வேலை வாய்ப்பில் உடனே வேலை கிடைக்கணும் அப்படின்னா அனைத்து மொழியுமே கற்றுக்கிறணும். தெரியாதுன்னே எதுவுமே இருக்கக்கூடாது. தமிழனை பொறுத்தளவுக்கு தெரியாதுன்றது எதுவுமே இருக்கக்கூடாது. அதனால் வந்து இந்த அம்மா வந்து பெரியார் வந்து தூக்கி வச்சு கொண்டாடும். அதனால் அது திமுக சப்போர்ட்டு யாரோ தூண்டி விட்டு தான் இது பண்ணிக்கிருக்கு. அதனால் யாரும் நம்பாதீங்க அந்த அம்மாவை. அந்த அம்மா போகிறது பூராமே பாருங்க, இந்த தாய்க்குளம் போகிறது பூராமே பார்த்தீங்கன்னா பூரா ஏமாற்று வேலையாக தான் இருக்கும். அதனால் யாரும் நம்பாதீங்க. அதனால தான் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Maruthiruvar Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி உறவு.